நாளை இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆனி மாதத்தினுடைய முதல் சனிக்கிழமைங்க. சனிக்கிழமைனாலே நம்ம பெருமாளுக்கு விசேஷமான நன்னாள்னு தெரியும். அதோட ஏகாதசி சேர்ந்து வர்றது அதீத விசேஷங்க. இந்த நன்னாளில் முடிஞ்ச அளவுக்கு காலையிலே போங்க. விஸ்வரூப தரிசனம் தரிசித்தா நம்ம வாழ்க்கையில் என்ன நினைக்கிறோமோ அது கூடிய விரைவில் நடக்குங்கிறது ஐதீகங்க. முடியாதவங்க பன்னெண்டு மணிக்குள்ளையாவது பெருமாள் கோவிலுக்கு போய் அந்த சடாரியை உங்கள் தலையில் வைக்கும் பொழுது உங்களுக்கு என்ன கஷ்டங்கள் இருந்தாலுங்க நீங்கள் எதுவுமே போய் பெருமாள் கிட்ட போய் முறையிடவே வேண்டாம். அந்த சடாரி உங்கள் தலையில் வைக்கும் போதே உங்கள் கஷ்டங்கள் எல்லாமே உங்களுக்கு என்ன வேணுங்கிறது வடக்கு மலையானுக்கும் தெரியுங்க. அதிசக்தி உடைய இந்த நன்னால இந்த ஒரே ஒரு முறை போய் சடாரியை உங்கள் தலையில் வச்சு பாருங்க. அடுத்தடுத்த முறை நீங்களே சனிக்கிழமைக்கு கோவிலுக்கு கிளம்புவீங்க. அப்படியாப்பட்ட ஒரு வாய்ப்பை வடக்கு மலையான் ஏற்படுத்தி கொடு. ஒரு உண்டியல் வாங்கி தினந்தோறும் முடியாதவங்க சனிக்கிழமை தோறும் வடக்கு மலையானுக்கு அதில் பணம் போடுங்க. உங்கள் வீட்டில் பணம் பெருகிறத கண்கூட பார்ப்பீங்க.